ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பப்ளிக் ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனல் GR success STCல 10th standard மேத்தமேட்டிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷன், that means வந்து ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் எக்ஸாம் 2023ஓட ஆன்சர் ஸ்கிரிப்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இதே மாதிரி ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சென்டமிக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த பேப்பர் ப்ரெசென்டேஷன் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்டோட paper presentation, English medium paper presentation, previous year public question 2023 கேட்ட கொஸ்டின் பேப்பர் வித் எல்லாமே 1 mark, 2 mark, next 5 mark, next comparison பண்ணும்போது 8 ப்ராக்டிகல் ஜாமெண்ட்ரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ப்ரெசென்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து நீங்கள் கம்பேரிசன் பண்ணும்போது 10th standard mathematics பொறுத்த வரைக்கும் முதல்ல ப்ராக்டிக்கல் ஜாமெண்ட்ரி வந்து ஒர்க் அவுட் பண்ணிடுங்க. ஸோ நமக்கு வந்து previous year public question paper comparison பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சன்ட், that means வந்து தொடுகோடு கேட்டிருந்தாங்க. ரப் டயக்ராம் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ரப் டயக்ராம் போடுங்க. முதல்ல அதுக்கு கிவன் போட்டு எழுதிட்டு, அதே மாதிரி ரப் டயக்ராம் எழுதி, அதுக்கு மெஷர்மெண்ட் எழுதிட்டு, ஃபேர் டயக்ராம் எழுதி, ஸோ இதே மாதிரி எழுதிட்டு மறக்காமல் அந்த டயக்ராம்க்குள்ளே length of the tangent. So இதே மாதிரி நீங்களும் ப்ரெசென்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து எழுதி விட்டுருங்க. உங்கள் ஸ்கூலில் சொல்லியிருந்தாலும் சரி, இல்லை சொல்லலாம் சரி, மறக்காம கன்ஸ்ட்ரக்ஷன் எழுதி விட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கிராஃப் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த கொஸ்டின்ஸ் வந்து பிடிஏ கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் அதுக்கான ஸ்டெப்ஸ் போட்டு கிராஃபில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைன் ட்ரா பண்ணி மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது இப்போ எக்ஸ் ஈக்குவல் 5 எனும் பார்த்தீங்கன்னா 5 எனும் பொழுது ஒய்யின் மதிப்பும் ஒய் ஈக்குவல் டு 6 எனும் எக்ஸ் மதிப்பு கேட்கும். ஸோ அதே மாதிரி அந்த லைனையும் இந்த கிராஃபில் வந்து பண்ணி x x dash y y dash குறிச்சிருங்க. Next 1 mark, 1 mark comparison பண்ணும்போது 14 1 மார்க்கும் ஒரே பேஜில் வர மாதிரி வித் ஆப்ஷன்ஸோட எழுதுங்க. நெக்ஸ்ட் 2 மார்க் கொஸ்டின்ஸ் பாருங்கள். முதல்ல கிவன் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் ஒவ்வொரு மார்க் கம்பேரிசன் பண்ணுவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் கம்பேரிசன் பண்ணும்போது 2 மார்க் கொஸ்டின்ஸும். ஸோ மறக்காம ஃபார்முலாஸ்லாம் இதே மாதிரி நீங்கள் பாக்ஸ் ஃபார்முலா ஆன்சர் ரெண்டுமே பாக்ஸ் போட்டு எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம் வந்து செகண்ட் சாப்டரில் கேட்டிருக்கிறது. ஸோ இதுலையும் கம்பேரிசன் பண்ணும்போது எக்ஸோட வேல்யூ கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லும்போது ஃபேக்டரைசேஷன் மெத்தடில் அல்ஜிப்ராலேருந்து போடக்கூடிய சம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் தான் 2x square minus x minus 1 equals, that means பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சால்வ் மெத்தடில் delta discriminant b square minus 4 ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா I mean discriminant of the root, that means பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் the சொல்யூஷனில் கம்பேர் பண்ணக்கூடிய சம் தான் கேட்டிருக்காங்க, கீழே வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து இப்போ ஏபிடி ஆங்கிள் பை, இதில் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் பைசெக்டர் தியரத்தை யூஸ் பண்ணி இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது ஃபைண்ட் the value. So இதில் முதல்ல அதுக்கான இப்போ கிவன் எழுதி டயக்ராம் போட்டு அந்த ஃபார்முலா எழுதி அதே மாதிரி அந்த ஆன்சர்ஸும் இதே மாதிரி நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட்ஸ் ஃபார்முலா ரொம்ப ரொம்ப simple. Y minus y1 by y2 minus y1 equal x minus x1 by x2 minus x1 comparison பண்ணக்கூடியது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வீச்சு மற்றும் வீச்சுகளை comparison, that means range equal to largest value minus smallest value, அந்த கான்செப்ட்டில் கொடுத்துருக்க சம். நெக்ஸ்ட் 27th வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபபிலிட்டியில் கம்பேரிசன் பண்ணக்கூடியது. 28th compulsory some. இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கேட்டிருந்தாங்கன்னா ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா ஃபேக்டர் தியரம், that means பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் தியரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? That means பார்த்தீங்கன்னா அடிப்படை பார்த்தீங்கன்னா காரணி தேற்றத்தை யூஸ் பண்ணி போடக்கூடிய சம் தான். அதுக்கான வேல்யூ PQRSஓட வேல்யூ கேட்டிருந்தாங்க.
நெக்ஸ்ட் 5 மார்க்ஸ் நம்மள 29th வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஏரோ டயக்ராம் கம்பேரிசன் வந்து எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் அதே மாதிரி கம்பேர் ஏ டு பியில் கம்பேர் பண்ணி கிராஃப் வந்து இது பண்ணி ஸ்கேலும் நீங்கள் எழுதி விட்டுற மறக்காம. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம் 30 சம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சாப்டரில் that means n by 2 பையில் பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் எல் இதில் கம்பேர்ஸ் பண்ணுவோம். SN equal n by 2 A plus அதில் கம்பேர்ஸ் பண்ணி போடக்கூடிய சம் தான் கேட்டிருந்தாங்க. அடுத்தது 5 + 55 லாஸ்ட் இயர் கேட்டிருந்தது. இந்த மெத்தடில் இருக்க எல்லா சம்மும் இப்போ இதில் பார்த்து ப்ரிப்பேர் ஒரு எக்ஸாம் 300க்கு 500க்குலாம் சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துங்க. ஸோ ஃபார்முலாஸ் மறக்காம பாக்ஸ் பண்ணி ஆன்சர் இதே மாதிரி எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ எக்ஸ்ஒய்ஜெட் சால்வேஷனில் கொடுத்துருக்க சம் தான். ஸோ அதுவும் ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. எக்ஸ் ஒய் ஜெட் ரெண்டோட வேல்யூ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேரி சமன்பாடுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த கான்செப்ட்டில் அல்ஜிப்ராவில் வந்து first exam. Next AB transpose equal to B transpose A transpose ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். இந்த சம் வந்து ரொம்ப எளிமையாக போடலாம். நெக்ஸ்ட் வந்து ஆங்கிள் பைசெக்டர் தீரம் தான் லாஸ்ட் இயர் நீங்கள் தீரம் பொறுத்து 3 தீரம் நல்லா வந்து பல டைம் சொல்லியிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் எழுதி ப்ரூஃப் எழுதி அதுக்கான பார்த்தீங்கன்னா இதில் எகைன் சொல்கிறேன், அதுக்கான வெரிஃபிகேஷன் வச்சு போடுங்க. அதுக்கப்புறம் ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா ஏரியா ஆஃப் குவாட்ரிலேட்டரில் அந்த டயக்ராம் போட்டுட்டு அதுக்கான வந்து டயக்ராம் நிறைய பேர் போடாத விட்டு டயக்ராம் மறக்காமல் போடுங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்ஒய்ஜெட் சால்வேஷன்லேயே இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் சம் தான். ஸோ அப்ளிகேஷனாக கொடுத்துருந்தாங்க சம், அந்த சம் வந்து ஸ்டூடெண்ட் போட்டிருக்காங்க. அடுத்து கம்பேர்ஸ் பண்ணும்போது சாம்பிள் பீஸோட கம்பேர் பண்ண டைஸ் சம் தான். ஸோ இந்த சம்மும் இதே மாதிரி பார்த்தா ப்ராக்டிஸ் பண்ணு. ஸோ ஸ்டெப்ஸ் பாருங்க ரொம்ப தெளிவாக இருக்கும். அதே மாதிரி ஏன்னா மேத்ஸ் பொறுத்தவரை ஸ்டெப்ஸ் ரொம்ப முக்கியமானது. கம்பல்சரி சம் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஃபஸ்ட் சாப்டர் வந்து கேட்டது ஈஸியாக தான் போகிறோம். ஏன்னா லாஸ்ட் இயர் மேத்தமெட்டிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப எளிமை. ஸோ ஓவராலாக இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் ஒரு மாடல் நம்ம பார்த்தீங்கன்னா சென்டம் பேப்பர் ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து ஒன் மோர் மெத்தட்ஸ். இந்த மெத்தடுனே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணால் ஷூராக நீங்கள் சென்டம் எடுக்கலாம். சென்டத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிற மெத்தட் படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுங்க. ஷூராக நீங்கள் வந்து சென்டர் நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா GR success teacher 10th standard mathematics பொறுத்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நிறைய அப்லோட். ஒரு examination previous year public question 2019 2023 வரைக்கும் இருக்குது. பிடிஏ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ பிடிஏ பப்ளிக் கொஸ்டின் பேப்பரும் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அகைன் அண்ட் அகைன் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு பிடிஏ அப்லோட் பண்ணுங்க, ரிமைனிங் பிடிஏ நம்ம வந்து சீக்கிரம் அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால தான் வந்து திருப்பி ஒன் மோர் டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ஷூராக பப்ளிக் நீங்கள் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணலாம். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all. My dear student, PTA 1 to 6 question பேப்பரும் நம்மளுடைய சேனல் GR Success STCயில் ஃபுல்லாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். ஆல்ரெடி ஒரு பிடிஏ கொஸ்டின் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இருக்க ரிமைனிங் எல்லா பிடிஏ கொஸ்டின் பேப்பரும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். ஸோ நம்மளோட நோக்கம் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணணும். தமிழ் இங்கிலீஷ் போல் நல்லா ஸ்கோர் பண்ணி நல்ல மார்க்கோட எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்ல போய் ஜாயின் பண்ணுறது நம்மளோட எய்ம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best my dear student to score high marks இந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன். Okay, bye.